TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடைய பேசுவது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற படம் காந்தி கண்ணாடி அப்படிங்கிற திரைப்படம். இந்த படத்தில் KPY Bala ஹீரோவை நடிச்சிருக்காரு, நமிதா கிருஷ்ணமூர்த்தி ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. மேலும் ரெண்டு முக்கியமான கதாபாத்திரத்தில் பாலாஜி சக்திவேலும் அர்ச்சனாவும் நடிச்சிருக்காங்க. அப்புறம் Madan, Amudhavanan, Nikhila, Abhilash, Jeeva, Riya, Mahanadhi Shankar, Muruganandam, TSR, Akash, Marcel, Manoj, Aradhya, Cam Suri, Vasundhara, Ramesh Khanna, doctor Vaidya, Adman, Edwin, Abhishek, Nemin, Puduppettai Suresh அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பட்டாளமே படத்தில் நடிச்சிருக்கு. படத்துக்கு ஒளிப்பதிவு பாலாஜி கே ராஜா, தொகுப்பு டி சிவானந்தீஸ்வரன், இசை விவேக் அண்ட் மெர்வின், கலை இயக்கம் மணிமொழியன் ராமதுரை, சண்டை இயக்கம் தினேஷ் சுப்பராயன், பாடல்கள் உமாதேவியும் கு கார்த்திக்கும் எழுதியிருக்காங்க. படத்தை எழுதி இயக்கியிருப்பது ஷரீஃப் அப்படிங்கிற டைரக்டர். இந்த படம் பாலா ஹீரோவாக நடிக்கிற முதல் படம் அப்படிங்கிறனால கொஞ்சம் எதிர்பார்ப்போடு இருந்தாங்க KPY ரசிகர்கள் எல்லாம். அவர்களெல்லாம் அந்த படம் திருப்தி பண்ணிச்சா இல்லையான்னு பார்ப்போம். பாலா ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டு கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்காரு. அதில் நிறைய பேருக்கு நிறைய நிகழ்ச்சிகள், பிறந்தநாள் நிகழ்ச்சிகள், அங்கே வீட்டில் நடக்கிற சுபகாரியங்கள் எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறாரு. இதை ஆனாலும் காசுக்காக மட்டும், காசில் ஒரு பைசா குறையக்கூடாது அவருக்கு. பணம் பணம் பணம்னு பணத்து மேலே ரொம்ப அக்கறையாகவும் குறியாகவும் இருக்கார் பாலா. சென்னையில் ஒரு கம்பெனியில் செக்யூரிட்டியை வேலை பார்க்குறாரு பாலாஜி சக்திவேல். அவருடைய மனைவி அர்ச்சனா. இவங்களுக்கு குழந்தைகள் இல்லை. இப்போ அவங்க ரெண்டு பேரும் வயதானவங்க. இதில் பாலாஜி சக்திவேல் ஜமீன்தார் பரம்பரையில் வந்தவர். ஏகப்பட்ட சொத்து சுகமெல்லாம் இருக்குது. இருந்தாலும் இந்த அர்ச்சனாவை காதலிக்கும் போது காதலிக்காக பணமே தேவையில்லை, சொத்தெல்லாம் வேணான்னு விட்டுட்டு சென்னைக்கு வந்துட்டு செட்டில் ஆகிட்டார். அவருடைய மனைவி அர்ச்சனா பாலாஜி சக்திவேலோ ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாங்க. அப்போது அந்த நிகழ்ச்சியில் அந்த பெற்றவர்கள் பிள்ளைகள் எல்லாம் பாசமாக பழகிறத பார்த்து நமக்கு ஒரு பிள்ளை இருந்தால் நமக்கு இது மாதிரி 60ஆம் கல்யாணம் செய்வாங்கல்ல அப்படின்னு விருப்பப்படுறாங்க அர்ச்சனா. உடனே பாலாஜி என்ன சொல்கிறாரு, இல்லை உடனே செய்வோம், உனக்கு 60வது பிறந்த நாள் நான் கண்டிப்பாக நடத்துகிறேன், நடத்தி காட்டுறேன்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட வந்து மாட்டுறாரு. யார்? பாலா அண்ட் கோட்டை. அவங்க பட்ஜெட்டெல்லாம் பெருசு பெருசாக சொல்லிகிட்டே போய் இவ்வளோக்கெல்லாம் என்கிட்ட காசு இல்லைப்பா அப்படி சொன்னாலும் கடைசியாக 3 லட்சத்துக்கு வந்து நிற்கிறாங்க. இப்போ 3 லட்சம் பணம் வேணுமே, என்ன செய்யலாம்னு யோசிக்கிறாரு. அப்போ அவர்கிட்ட ஒரு வீட்டு பத்திரம் ஒன்று இருந்துச்சு, நிலப்பத்திரம். இதை அந்த இடத்த தேடி கண்டுபிடிச்சி நம்ம எப்படியாவது இதை நடத்திடலாம், அந்த சொத்தை வித்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தா அவங்க பில்டிங்கே கட்டிக்கிட்டு இருக்காங்க, அடுக்குமாடி கட்டடம். ஒரிஜினல் பத்திரம் இவங்ககிட்ட இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அந்த கட்டட உரிமையாளர் இறங்கி வந்து இவருக்கு 50 லட்ச ரூபா தரேங்கிற, இவருக்கு 5 கோடி ரூபா தரேன்னு சொன்னோம். அதெல்லாம் வேணாம், எனக்கு 50 லட்சம் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி இவர் வாங்குறாரு.
இவர் பணத்தை போட்டியாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்த அதே நேரம் ராத்திரி 8 மணிக்கு இந்தியாவுக்கே சங்கூதன மாதிரி ஒரு நிகழ்ச்சியை ஒரு 13 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார் இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி. இன்னைக்கு கையில் வச்சிருக்கிற நோட்டெல்லாம் செல்லாதியா அப்படின்ட்டாப்புல. இப்போ அவருக்கு வச்சிருக்கிறது எல்லாமே 2000 ரூபாய் நோட்டு. அப்படி இப்போ அதை என்ன பண்ணுறதுன்னு அவருக்கு தெரியல. இனிமே கதை என்ன ஆகும்? இந்த டிமானிட்டேஷனை சமாளித்தாங்களா? அர்ச்சனாவோட பிறந்தநாள் விழா நடந்ததா? அப்படிங்கிறத இந்த படத்துடைய மீதமுள்ள திரைக்கதை. KPY பாலாவிற்கு முதல் படம் பிடிக்கிறாள். நம்ம ஒன்றும் அவரை ரொம்ப தாக்க வேணாம், ரொம்ப பேச வேணாம். ஒரு சில இடங்களில் சின்னதாக புன்னகைக்க வச்சிருக்காரு. மற்றபடி இன்னும் கொஞ்சம் பாவத்தோடு நடிக்கணும். அந்த பாவத்தோட நடிப்பு தான் அவருக்கு இன்னும் வரலை. மற்றபடி வசன உச்சரிப்பு எல்லாம் கரெக்டாக தான் இருந்திருக்காரு. அந்த நடிப்பு மட்டும்தான் வரல. இது அடுத்த படத்துலேருந்து சரி பண்ணிக்கு வரோம், நம்ம வாழ்த்துறோம். அடுத்து ஹீரோயின் நமிதா கிருஷ்ணமூர்த்தி, அந்த சின்ன பொண்ணு, அதனுடைய கேரக்டருக்கு ஏற்ற அது KP பாலாவுக்கு பொருத்தமான ஒரு பொண்ணாக இருக்கிறனால எல்லா விஷயத்துலையும் அந்த பொண்ணு சிறப்பாக நடிச்சிருக்கு. கடைசி வரைக்கும் அந்த பொண்ணு வருது. ஆனால் படத்தில் உண்மையான கதாநாயகன் யாருன்னு கேட்டால் அது பாலாஜி சக்திவேல் தான். அற்புதமான நடிப்பு, அவ்வளோ அழகாக நடிச்சிருக்காரு. எதுக்கு எடுத்தாலும் ஒய்ஃப் கிட்ட அதான் நீ இருக்கே நீ இருக்கே நீ இருக்கே சொல்லிக்கிட்டே இருக்கிறது எவ்வளோ பெரிய பாசத்தை கொட்டுறாங்க. ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணமாக அந்த படத்தில் காட்டியிருக்காங்க ரெண்டு பேரையும். இவர் பாலாஜி சக்திவேலுக்கு கொஞ்சமும் குறையாமல் நடிப்பை கொட்டியிருக்காங்க ஊர்வசி அர்ச்சனா. அவருடைய ஒரு சில க்ளோஸ் அப் ஷாட்ல எல்லாம் நமக்கே கண்ணு கலங்குது. இதுதான் இருக்கணும், இப்படித்தான் இருக்கணும், அம்மானா இப்படி தான் இருக்கணும், பாட்டினா இப்படி தான் இருக்கணும்னு ஒரு நமக்குள்ள ஒரு எண்ணம் வருது இல்லை, அந்த அளவுக்கு ஒரு எண்ணத்தை வரவழைச்சிருக்காரு அர்ச்சனா. அப்புறம் அந்த படத்தில் நடித்த மொத்த அத்தனை கேரக்டர்களும் அமுதவாணன் உள்ளிட்ட எல்லா கேரக்டர்களுமே அவங்கவுங்க கேரக்டர் கரெக்டாக நடிச்சிருக்காங்க. நிறைய காமெடி வர்ற மாதிரி பேசியிருக்காங்க. ஆனால் காமெடி உண்மையாக வரலை, அதான் உண்மை. அப்புறம் படத்துக்கு பாலாஜி கே ராஜாவின் ஒளிப்பதிவு பரவாயில்லாமல் இருக்கிற மிடில் பட்ஜெட்டுக்கு எப்படி ஒரு ஒளிப்பதிவு வருமோ அந்த அளவுக்கு அவ்வளோ ஒளிப்பதிவு பண்ணியிருக்காங்க. இசை விவேக் மெர்வின் அவங்களும் ஒரே ஒரு பாடல் நல்லா கேட்கக்கூடிய பாடலாக இருந்தது. மீதி இருக்கிற பாடல்கள் ஒரு முறை கேட்கும் ரகம் அவ்வளோதான். ஆனால் பின்னணி இசையில் ரொம்ப அடக்கி வாசிச்சிருக்காங்க. அது ஒன்று பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அப்புறம் படத்தொகுப்பாளர் சிவநந்தீஸ்வரன் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த படத்தை எடிட் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய காட்சிகள் டக்கு டக்குன்னு மாறிக்கிட்டே போகுது. அந்த காட்சிகளை நம்ம மனதில் பதிகிற மாதிரி கரெக்டாக எடுத்து பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். ஒரு கணவன் மனைவிக்கு இடையிலான ஒரு பரிந்துணர்வு, பரி உணர்வு, பாச உணர்வு, நேச உணர்வு அதெல்லாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இந்த படத்தோட இயக்குனர் ரொம்ப அழகாக அந்த படத்தில் அவ்வளோ அழகாக காட்டியிருக்காரு. நம்ம வீடு, பக்கத்து வீடு, எத்த வீடு, கீழ் வீடு, மேல் வீடு, எல்லா வீட்லையும் எத்தனையோ பேரை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இது மாதிரி ஒரு தம்பதிகளை பார்க்க முடியுமா? அதுக்காக இந்த படத்தை நீங்கள் அவசியம் பார்க்கணும். ஏன்னா இப்போ வந்து இப்போதைய காலகட்டத்தில் தாராளமாக கல்யாணம் ஆகி ஒரே மாதத்தில் டைவர்ஸு சொல்லிட்டு போகிறாங்க.
அது ஒரு பொறுமை இல்லை யாருக்கும். மற்ற மனிதர்கள் நம்மை விட வேறு மாதிரியான குணநலத்தில் இருப்பார்கள். நம்ம ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிறது தான் இப்போதைய திருமணமாக போகும் இளைஞர் இளைஞிகளுக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஒரு கடமை, சொல்ல வேண்டிய வாக்கியம் இதுதான். அதை நம்ம சொல்லாமல் விடுறதுனால தான் நிறைய பேர் எனக்கு தனி சுதந்திரம் வேணும், என் சுதந்திரம் தான் எனக்கு முக்கியம் சொல்லிட்டு அந்த மன வாழ்க்கையிலேருந்து பிரிஞ்சு போகிறாங்க. அது பின்னாடி ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு கதையை படத்தை பார்த்தாங்கன்னா நிச்சயமாக அவங்க மனசு மாறுவாங்க அப்படின்னு உரிமையாக நம்பலாம். அதே மாதிரி இந்த படம் நிச்சயமாக ஒரு பார்க்கக்கூடிய திரைப்படமாகத்தான், தேட்டரில் கண்டிப்பாக பார்க்கலாம், பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படமாகத்தான் வந்திருக்கு. அதனால் நீங்களும் அவசியம் தேட்டரில் போய் இந்த படத்தை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு குடும்பம், கணவன் மனைவி மீதான ஒரு பார்வை வேறு மாதிரி இருந்துச்சுன்னாலும் அந்த பார்வை மாறும். இது ஒரு நம்ம அம்மா அப்பாவை பற்றிய ஒரு படம். அதனால் அவசியம் நீங்கள் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.